Welcome to fehu one two one tarot. இன்னைக்கு நம்ம வந்து புதன் அக்வேரியஸில் போகிறார் அப்படின்னா கும்பராசியில் போகிறார். இந்த மாதம் இருபதாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் புதன் வந்து கும்பராசியில் இருக்கார். இந்த நேரங்கிறது அங்கே ஆல்ரெடி சூரியன் இருக்கிறதுனால சூரியனும் புதனும் சேர்ந்து ரொம்ப ஒரு புத ஆதித்ய யோகம் எல்லாருக்கும் கொடுக்கறது மட்டும் இல்லாத கிரியேட்டிவிட்டி எல்லாம் நிறையா ஆகிறது, பல நாளாக தடுங்கப்பட்டு இருந்த காரியங்கள் நடக்கிறது, உங்களோட செல்ஃபுங்கிறது இம்ப்ரூவ் ஆகிறது, பண வரவு வர்றது, நினச்ச காரியம் எல்லாம் நடக்கிறது, புத்திசாலித்தனத்தினால பல காரியங்களை நிறைவேற்ற முடியறது, நல்ல நல்ல பிளான்ஸ் போடுறது, உங்கள் பிளான் எல்லாம் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பொதுவாகவே அத்தனை பேருக்குமே நடக்கக்கூடிய விஷயம். அதே சமயத்தில் ஹெல்த் ப்ராப்ளம் எல்லாம் இருந்தால் கூட முக்கியமாக நியூராலஜிக்கல் ப்ராப்ளம், பிபி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவாளுக்கு கூட கொஞ்சம் ரிலீஃப் தெரியக்கூடிய காலம் இது. மொத்தத்தில் இந்த சேர்றது புதனும் சூரியனும் கும்பராசியில ஒரு சுபமான நிகழ்ச்சின்னே நம்ம எடுத்துக்கலாம். கும்பராசியோட கார்டு நம்ம பார்த்தோம்னா தி ஸ்டாரு. இந்த ஸ்டாருங்கிற கார்டு என்னத்தை சொல்றதுன்னா ஃப்யூச்சர் பற்றி ஒரு ஹோப்பு, வரப்போகிற காலங்கிறது ஒரு பொன்காலம்னு, நம்ம நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும்னு, நடக்க போகிறத பற்றி எதுவும் பயம் வச்சுக்க வேண்டாம், நல்லதே நமக்கு நடக்க போகிறது, காலம் நன்னா இருக்கு, கூடி வர்றது, நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டார் கார்டு கும்பராசியோடது சொல்றது. இப்போ நம்ம எல்லா ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இந்த குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன பண்ண முடியும், அதெல்லாத்தையும் பார்க்கலாம். முதல்ல மேஷ மேஷராசிக்கு பார்க்கலாம். மேஷராசிக்கு வந்து மேஷராசியோட கார்டு வந்து எம்பரரு. அப்போ நம்ம இந்த ஸ்டார் அண்ட் எம்பரர் இது ரெண்டுத்தோட காம்பினேஷன்லேயும் பார்க்கும்போது புதன் வந்து கும்பராசியில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களால் அட்ராக்ட் பண்ண முடிகிறது. உங்களை தேடிண்டு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் வருது. பல நாளாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சின்னு இருந்தீங்க, ஆனால் பண்ண முடியாமல் தள்ளி போயிட்டே இருந்தது. அதுக்கு காரணம் உங்களுக்கு ஆழம்பு இல்லாத இருந்ததா இருக்கலாம், பொருளாதாரம் சரியா இல்லாதது இருக்கலாம், இல்லைன்னா பிளான்ஸ் இல்லாத இருந்திருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் இப்போ கைகூடி வருது.
எத்தனையோ நாளா உங்களை படுத்தின்னு இருந்தவா படுத்தின்னு இருந்த விஷயம் எல்லாம் நெகோசியேஷன்ஸாலேயே சரி பண்றது, பேச்சு உக்காண்டு பேச்சுவார்த்தையிலேயே நீங்க அதை சமரசம் பண்ணிக்கிறது. முக்கியமா இந்த விஷயத்துல நம்ம பார்க்க போகும்போது உங்களோட காமன் ஃப்ரெண்டு அப்படின்னா உங்களை படுத்தின்னு இருந்தவா யாரா இரு யாராச்சும் இருந்தாலோ அவளுக்கும் உங்களுக்கும் இருக்கிற ஃபேமிலி ஃப்ரெண்டு காமனாக இருக்கிறவா ஆகட்டும், இல்லைன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், அல்லது ஒரு காமன் மனுஷா உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு ஒற்றுமையை கொண்டு வரத்துக்கு ரொம்ப உகுந்த நேரம் இது. அதனால உங்களால் பல விஷயங்களை சாதிக்க முடியும். ரிஷபம். இப்ப ரிஷபராசிக்கு இந்த கும்பத்துல புதன் வர்றது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நீங்க வந்து ஏதாவது ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்க குடும்பத்தோட சேர்ந்துட்டு செஞ்சுட்டு இருக்கிற எந்த ஒரு தொழிலாகட்டும் எந்த ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் இப்போ அமோகமா போறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதை தவிர சில மாதிரி வியாபாரம், முக்கியமா புடவை துணிமணிகள் வியாபாரம், பூஜை சாமான்கள் வியாபாரம், கிறிஸ்டல்ஸ் வியாபாரம், அந்த மாதிரி நீங்க ஏதாவது செஞ்சுன்னு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கூட இந்த நேரத்துல ரொம்ப டாப்புக்கு போகக்கூடிய நிறையா லாபம் உங்களால சம்பாதிக்க முடியற நேரம் இது. டாக்டர்களுக்கு, லாயர்களுக்கு, சிஏகளுக்கு கூட இந்த நேரம் வந்து ரொம்ப அனுகூலமா இருக்கும். எதிர்பார்க்காத பண வரவு உங்களுக்கு வருது. உங்களுக்கு இருக்கிற இந்த உங்க ராசியோட கார்டு என்னன்னு பார்த்தோம்னா ஸ்டார் கார்டோட சேர்த்து எம்ப்ரஸ் கார்டும் ஹெரோஃபென்ட் கார்டும் வந்திருக்கிறதுனால பகவானோட அனுகிரகங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவும் நிறையா கிடைக்கக்கூடிய நேரம் இது. அதிருஷ்டம், குட்லக்குங்கிறது வரக்கூடிய காலம் இது. படிக்கிற பசங்களுக்கு கூட இது ரொம்பவும் நல்ல காலம். நல்ல சீட்டு கிடைக்கிறது, விசா அப்ரூவ் ஆகிறது, உங்களால் நல்ல காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கிறது, புது கோர்ஸில் சேர்றது, படிக்கிறதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கிறது, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இது ரொம்பவும் நல்லா இருக்கும். இப்போ மிதுன ராசி பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க ஸ்டார் கார்டோட சேர்த்து நம்ம பார்த்தோம்னா உங்க ராசிக்கு உகந்த கார்டு லவ்வர்ஸு அண்ட் மெஜிஷியன், இந்த ரெண்டு கார்டும் உங்க ராசியோடது. இது என்ன சொல்றதுன்னா பல நாளா தேக்கமாய் இருந்த விஷயம், நடக்காத தடுக்கப்பட்ட விஷயம், அதுக்கு காரணம் உங்க குடும்பமா கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி காரியம் எல்லாம் இப்போ மழை மழைன்னு முன்னால போகிறது.
நீங்க வந்து ஒரு மாதிரி மோட்டிவேட்டடா இருக்கு. இல்லை நான் செஞ்சுதான் ஆவேன், நான் இப்போ பண்ணணும், இந்த டைம் நன்னா இருக்கு, நான் செய்ய வேண்டியது அவசியம் செய்வேன், அந்த மாதிரி ஒரு எந்தூசியாசம், ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்குள்ள வர்றது அது எல்லாத்துக்கும் நன்னா இருக்கு. அதே சமயத்துல வந்து புதுசா வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிறவா, கல்யாண சம்பந்தம் கூடணும்னு நினச்சிக்கிறவா, அப்புறம் வாகனம் யோகம் கூட உங்களுக்கு இருக்கிறதுனால புது வாகனங்கள் உங்களால வாங்க முடியுது. இதுக்கெல்லாம் கூட இந்த நேரம் ரொம்ப நல்லா இருக்கு. உடல் நல பாதிப்புனால யாராவது கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடைக்கிறதோ அல்லது உங்களோட டெஸ்ட் எடுத்து அதுல உங்களுக்கு என்ன உடல் நலத்துல பாதிப்பு இருக்குங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது. அதனால ஹெல்த்து வந்து ரொம்ப நல்லா பிக்கப் ஆகுது, உங்களால ரிகவர் ஆக முடியுது. இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல நேரம். கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஸ்டார் கார்டோட சேர்த்து கும்பராசியோட ஸ்டார் கார்டோட சேர்த்து உங்களோட கடகராசியோட சேரியட் கார்டும் ஹைப்ரிஸ்டஸ் கார்டும் இங்க வந்திருக்கு. இந்த புதன் வந்து கும்பராசியில போகும்போது உங்களுக்கு என்ன பலன் கொடுக்கறார் அப்படின்னு பார்த்தா ரொம்பவும் செலவாயின்னு இருந்தது, கட்டுப்படுத்த முடியாத செலவுகள் இருந்தது. அதுல பலது அனாவசியமான செலவுகள், கையில பணமே தங்காம இருந்தது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை எல்லாம் மாறி செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறைக்க முடிஞ்சு கொஞ்சம் பணம் சேவ் பண்ணிக்க கூட முடிகிற காரண முடிகிற நேரம் இது. அதே சமயத்துல உங்க அண்ணன் தம்பிகளோட அக்கா தங்கங்களோட எல்லாம் கொஞ்சம் கருத்து வேற்றுமை இருந்தது. பல நாளா எக்காரணத்தாலேயோ உங்களால நல்ல ரிலேஷன் மெயின்டைன் ஆகாத இருந்ததுன்னா அவளே உங்களை தேடி வருது, உங்களுக்கு நடுவுல ஒரு நல்ல ரிலேஷனுங்கிறது மறுபடியும் ஏற்படுறது, இதெல்லாம் இருக்கு. ஆனா அதே சமயத்துல பார்க்க போனா இது உங்க எட்டாவது பாவத்துல வர்றதுனால எதிர்பார்க்காத சடன் லாஸ் ஏற்படுறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது புதுசா ஏதாவது வியாபாரம் தொடங்கணும்னா இல்ல புதுசா ஏதாவது ஒரு காரியத்துல நீங்க இறங்கும் போது பார்த்து கவனிச்சு ரொம்ப யோசிச்சு நீங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறது நல்லது. யாருக்காவது ஷூரிட்டி சைன் போடுறது அல்லது யாருக்காகயாவது பணம் ஹேண்டு லோனா கொடுக்கறது, அந்த மாதிரி சமயத்துல கூட இது திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைச்சல்னு தீர யோசிச்சு விசாரிச்சு பண்றது உங்களுக்கு நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு கும்பத்தோட ஸ்டார் கார்டோட சேர்த்து உங்களோட ராசிக்கு உகுந்த சன் கார்டு, ஸ்ட்ரென்த் கார்டு இதுகளெல்லாம் இப்போ வந்து பவரில் வரக்கூடிய நேரம் இது. கும்பராசியில புதன் போகிறதுனால உங்களுக்கு ஏற்பட போகிற பல நன்மைகள் இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம பார்த்தோன்னா தேக்கமாக இருந்த காரியங்கள் எல்லாம் மழை மழைன்னு நடக்கிறது, பல நாளாக பிளான் போட்டு வச்சுட்டு இருந்த காரியம் எல்லாம் இப்போ இம்ப்ளிமெண்ட் உங்களால் பண்ண முடிகிறது. முக்கியமாக உங்களோட நண்பர்களோட ஹெல்ப்பு நிறையா கிடைக்கிறது. நண்பர்களோட சேர்த்து பல காரியம் நீங்கள் செய்ய முடிகிறது. அவ தானாக வந்து உங்களுக்கு தோள் கொடுத்து ஹெல்ப்பு பண்ணுறது. அதை தவிர கல்யாணத்தில், மேரேஜில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருந்ததுன்னா அதெல்லாம் சார்ட் அவுட் ஆறுது. டிவோர்ஸ் வரைக்கும் போன விஷயமா இருந்தால் கூட கடைசி நிமிஷத்தில் வேண்டான்னு பின்வாங்கிண்டு பேச்சுவார்த்தையால் நீங்கள் ஒன்று சேர்றது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடக்கக்கூடிய காலம் இது. ஆனால் இங்கே நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இது வந்து உங்களோட ஏழாவது பாவத்தில் போகிறதுனால குடும்ப விஷயத்தில் டிவோர்ஸு அந்த மாதிரியெல்லாம் நடக்கலைன்னா கூட சாதாரணமாக இருக்கிற இடங்கள்ல நீங்கள் வந்து ஒரு ஹை ஸ்பிரிட்ல இந்த நேரத்தில் இருந்துண்டு ரொம்ப ஒரு துரு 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 துருன்னு இருந்துண்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடுறதுனால பல கஷ்டங்களுக்கு உள்ளாகக்கூடிய நேரம் இது. அதனால என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பேசுறது, வார்த்தையை உற்றுடாத இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து கும்பராசியோட ஸ்டார் கார்டோட சேர்த்து உங்களோட ஹெர்மிட் கார்டும் சேர்றதுங்க. இது ரெண்டுத்துக்கும் பவர் வருது. இதனால இந்த கும்பத்துல புதன் போகிற இந்த குறைஞ்ச நாள் இருபது நாள்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, உங்களோட தொழிலாகட்டும் அல்லது வேலை பார்க்குற இடத்துல ஆகட்டும் உங்களுக்கு யாராவது விரோதிகள் இருந்திருந்து பல கஷ்டங்கள் கொடுத்துட்டு இருந்தா, தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா, அந்த தொந்தரவெல்லாம் இப்போ விலகி போறது. அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களால அதுலேருந்து வெளியில வர்றது. உங்களோட காம்படிட்டர்ஸ் மேல நீங்க உங்க புத்திசாலித்தனத்தினாலேயோ உங்களோட திறமைனாலையும் அவளோட நீங்க டாப் பொசிஷனுக்கு உங்களால போக முடியுது. உங்களோட செல்ஃப் டைனமிசம்ங்கிறது இன்க்ரீஸ் ஆகுது. நீங்க என்னங்கிறது பல பேரால புரிஞ்சுக்க முடியுது. எல்லாரும் உங்களை அட்ராக்ட் ஆகி வருது. உங்ககிட்ட வந்து அட்வைஸ் கேட்கறது, ஹெல்ப் நாடி வருது, உங்களை ஒரு ஐடல் மாதிரி அவ பாவிக்கிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் எல்லாம் இருந்திருந்தா கூட அதெல்லாம் இப்போ சரியாகிறதுக்கு, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கிறதுக்கு கூட இது இந்த நேரம்.
துளாராசி. துளாராசிக்கு வந்து ஸ்டார் கார்டு, கும்பத்தோட ஸ்டார் கார்டோட சேர்த்து ஜட்ஜ்மெண்ட்டு, ஜஸ்டிஸு, உங்களோட ராசியோட கார்டு. இது வந்து ஒரு மாதிரி மிக்சடு ரிசல்ட் கொடுக்கறது. இந்த கும்பத்தில் புதன் போகிறதுங்கிறது பல நன்மைகள் எல்லாம் நடக்கும்போது சில விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது கூட கொஞ்சம் முக்கியம்னு இது சொல்கிறது. உங்களால் அவ்வளோ ஒரு எந்தூசியாசமோட ஒரு ஆவலோட உங்களால் காரியங்களை செய்ய முடியாத இருக்கிறது. பண்ணினா போகிறது, இப்போ என்ன வந்தது செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிறது. பல விஷயம் பண்ண போகும்போது உங்களுக்கு லக்கு ஃபேவர் பண்ணாததுனால அது தள்ளி தள்ளி போயின்னு இருக்கிறது. உங்களோட ரொமான்டிக் லைஃப் டல்லாக இருக்கிறது. உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் நடுவில் குட்டி குட்டி சண்டை பூசல் வருது. இல்லைன்னா ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்க கூட முடியாத ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்படுறது, இந்த மாதிரி இருக்கு. ஆனால் உங்களோட ஜாதகத்தில் இப்போ இருக்கிற தசாபுக்திங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த ப்ராப்ளம் எல்லாம் ரொம்ப குறைச்சலாக குறைஞ்சு போயிடும். அப்படி இல்லாதவாளுக்கு தான் கொஞ்சம் ப்ராப்ளம். நீங்கள் உங்களையே மோட்டிவேட் பண்ணிக்கணும். நான் இப்படி இருக்கக்கூடாது, நான் ஏன் இப்படி இருக்கேன், இவ்வளோ லெத்தார்ஜிக்காக ஏன் ஃபீல் பண்ணுறேன், இருக்கக்கூடாது, காரியம் இப்போ நல்ல நேரங்கிறா, நம்ம இந்த நல்ல நேரத்தை யூஸ் பண்ணிக்கணும், செய்யணும். அந்த மாதிரி நீங்கள் உங்களையே நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிறதுனால காரியங்கள் எல்லாம் நன்னா நடக்கும். விருச்சிக ராசி. உங்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து அக்வேரிஸ், அந்த புதன் போயிருக்கிற இடத்துல இருக்கிற ஸ்டார் கார்டும் உங்களோட கார்டுகளான டவரு, டெத்து எல்லாம் வந்து நிற்கிறது. இப்போது இதெல்லாம் சேர்ந்து என்ன மாதிரி ஒரு காம்பினேஷன் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, எதிர்பார்க்காத உங்களோட வீட்டில் பல சேஞ்சஸ் ஏற்படுறது. அப்படின்னா எதிரே பார்க்காத வீடு மாற்ற வேண்டி வருது, அல்லது உங்களோட வீட்டுக்கு ஏதோ ரினோவேஷன் பண்ணலான்னு பல நாளாக நினச்சிட்டு இருந்தது, இந்த சமயத்தில் இழுத்து விட்டுக்கிறது, எதிர்பார்க்காத வீட்டுக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் வாங்கிறது. அதே சமயத்தில் உங்களோட நண்பர்கள், உங்களோட சோஷியல் சர்க்கிளில் இருக்கிற அக்கம் பக்கத்தார்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸு இவாெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பு பண்ணுறது, உங்களுக்கு உங்களோட கூடி பல விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்கிறது, அவளோட ஃபங்க்ஷன் அந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் அட்டெண்ட் ஆகிறது, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப நன்னாவே இருக்கிற காலகட்டம் இதுன்னு நம்ம சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அப்படின்னா இந்த பிப்ரவரி இருபதுலேருந்து மார்ச் எட்டுக்குள்ளே இருக்கிற இந்த புதன் கும்பராசியில் இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, உங்கள் தாயாரோட உடல் நலத்தை கொஞ்சம் நீங்கள் கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன உடலில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் கூட உடனே மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போகிறது, மருந்தெல்லாம் சரியான நேரத்தில் கொடுக்கறது, அவளோட ஆகார விஷயம் எல்லாம் நல்லா பார்த்துக்கிறது, இதெல்லாம் செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். தனுராசி என்பர்களுக்கு ஸ்டார் கார்டு, இது வந்து கும்பராசியோட கார்டு. எங்கே நம்ம புதன் போயிருக்காருன்னு பேசுகிறோமோ அந்த வீட்டோட கார்டு, அதோட சேர்த்து உங்களோட கார்டு ஆன டெம்பரன்ஸு, ஹேங்குடு மேனு, இதெல்லாம் நம்ம காம்பினேஷன் பார்க்கும்போது இங்கே சாஜிடேரியஸ் அப்படின்னா தனுர் ராசிக்கு மூணாவது பாவத்தில் வந்திருக்கிறதுனால இப்போ நம்ம என்ன என்னென்னலாம் நடக்கும்னு நம்ம பார்க்கும்போது எத்தனையோ நாளாக பல பேரோட உங்களுக்கு அவ்வளோ நல்ல ரிலேஷன் இல்லாமல் இருந்திருக்கலாம். அது வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாம், முக்கியமாக உங்கள் அண்ணன் தம்பிகளோட இருந்திருக்கலாம், அக்கா தங்கங்களோட இருந்திருக்கலாம். அந்த ரிலேஷன்ஷிப்பெல்லாம் இப்போ ஒரு பேச்சுவார்த்தைனால சுமூகமாக ஆறுது. நமக்குள்ளே இப்படி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துதான்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போகிற அளவுக்கு இந்த ரிலேஷனுங்கிறது நல்லபடியாக ஆகிறது. அதே சமயத்தில் உங்களோட உங்களோட ப்ரொஃபஷனில் ஏதாவது குட்டி குட்டி ப்ராப்ளம் இருந்தால் அந்த ப்ராப்ளம் எல்லாம் இப்போ சரியாகி ப்ரொஃபஷனில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, நல்ல இடத்துக்கு உங்களால் போக முடிகிறது, நல்ல ஒரு லீடர்ஷிப் கிடைக்கிறது. அதே சமயத்தில் உங்களால் வந்து ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு பல நாளாக இருந்திருந்தேங்கன்னா அந்த ப்ரமோஷன் இப்போது கிடைக்கிறது. மொத்தத்தில் உங்கள் கெரியர் லைஃபுங்கிறது ரொம்பவும் நன்னா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. மகர ராசி. மகர ராசிக்கு வந்து கும்பராசியோட ஸ்டார் கார்டு, உங்களோட டெவில் கார்டு, இது ரெண்டுத்தோட காம்பினேஷனையும் நம்ம பார்க்கலாம். புதன் வந்து கும்பராசியில் இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எமோஷ்னலி டிஸ்டர்ப் ஆகிடுறது, எந்த விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு ஸ்ட்ரெஸ் ஆகிடுறது, அதனால சில உடல்நல பாதிப்புகள் ஏற்படுறது, கொஞ்சம் என் ஒன்றுமே இல்லாத விஷயத்துலலாம் ஒரு பயம் வருது. இந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்தால் கூட லாங் டேர்மாக உடம்பு சரியாக இல்லாத சில பேருக்கெல்லாம் உடனடியாக ரிக்கவர் ஆகிறது, நல்ல மருத்துவர் கிடச்சி உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம்லேன்னு வெளியில் வரக்கூடிய நேரம் கூட இது. மொத்தத்தில் நம்ம பார்க்க போனோன்னா பல விஷயங்களில் இந்த டிரான்சிட் குட்லக் கொடுக்கும் உங்களுக்கு. நல்ல பணம் வரவு, பா உத்தியோகம் பார்க்குற இடத்துல நன்னா இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நன்னா இருந்தால் கூட கொஞ்சம் உங்கள் உடல் நலத்தை பற்றி ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது.
கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு ஸ்டார் கார்டு. உங்களோட கார்டுக்கு உங்களோட வீட்டுக்கு தான் இப்போ புதன் வந்திருக்கார். அங்கே சூரியன் இருக்கார், அங்கே சனி அஸ்தமிச்சு இருக்கார். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருந்துன்னு இருக்கு. ரொம்பவும் நல்ல நேரம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து உங்கள் செல்ஃபாக நல்ல மோட்டிவேஷனில் இருக்கிறது, பல காரியம் செய்யணும்னு உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஆவல் வருது, பல காரியத்தை இழுத்து விட்டுண்டு பண்ணுறது, அதில் உங்களுக்கு சக்ஸஸ் கூட கிடைக்கிறது. பல நாளாக ஒரு இருள் மாதிரி இருந்த உங்களோட லைஃப்பில் அந்த இருளெல்லாம் போயிட்டு ஒரு வெளிச்சம் வருது. உங்களோட லைஃப்பில் பல கோணங்கள்லேன்னு பல சத்தியங்கள் உங்களுக்கு தெரியுது, பல விஷயத்தை பற்றி உங்களால் தெரிஞ்சுக்க முடியுது. அதிர்ஷ்டங்கிறது வந்து எதிர்பார்க்காத உங்களுக்கு கிடைக்கிறது. பண்ணுற வேலையெல்லாம் மழை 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 மழைன்னு நடக்கிறது. மற்றவா உங்களுக்கு வந்து ஹெல்ப்பு செய்யறதுக்கு அவாளே வருது. அதே சமயத்தில் உங்களோட ரொமான்டிக் லைஃப்பில் காதல் வாழ்க்கையில் கூட ரொம்பவும் நன்னா இருக்கிறது. யாராவது ஒரு புது நபரை சந்திக்க முடிகிறது, அவளோட காதல் ஏற்படக்கூடியது, இதெல்லாமும் இந்த நேரத்தில் நன்னா இருக்குது. படிக்கிற பசங்களுக்கு கூட நல்ல இடத்துல அட்மிஷன் கிடைக்கிறது, நல்ல கோர்ஸ் எடுத்து இவாளால் தேர்ந்தெடுத்துக்க முடியுது, கான்சன்ட்ரேஷன் நிறையா இருக்கிறது, படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்கிறது, நல்ல பேர் வாங்கிறது, இந்த மாதிரி ரொம்பவும் நன்னா இருக்குது. மீனராசி. மீனராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பத்தில் இருக்கிற ஸ்டார் கார்டு. மீன உங்களுக்கு வந்து இது பன்னெண்டாவது வீட்டுக்கு வந்திருக்காரு புதன். இது வந்து உங்களோட உங்களோட ராசியோடது மூன் கார்டு. இது என்ன சொல்கிறதுனா குடும்ப வாழ்க்கையில் நிறையா செட்பேக் வருது, சண்டை புசல் நிறையா ஆறுது, எதிர்பார்க்காத சின்ன சின்ன பேச்சை பெரிய சண்டையில் கொண்டு போய் விழறது. யாருக்கெல்லாம் பல நாளாக டிவோர்ஸ் கேஸ் மாதிரி நடந்துட்டு இருந்தா இப்போ டிவோர்ஸ் ஆகிடுறது, பிரிஞ்சு போயிடுறது, செப்பரேஷன் ஆகிறது, அதுகளுக்கெல்லாம் ஒரு மாதிரி காலகட்டம் இது. உங்களோட லைஃப்பில் வந்து எந்த பண விஷயத்தில் கேஸ் இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி விஷயமா இருந்திருக்கலாம், டிவோர்ஸாக இருந்திருக்கலாம், என்னவா இருந்தாலும் கோர்ட்டு கேஸில் உங்களுக்கு தகுந்தா மாதிரி உங்களுக்கு ஃபேவராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சல். அதனால எந்த கேஸாக இருந்தால் கூட கொஞ்சம் தள்ளி போடுறது, போஸ்ட்பான் பண்ணிக்கிறது, மார்ச் எட்டுக்கு அப்புறம் வச்சுக்கலான்னு நீங்கள் ட்ரை பண்ணுறது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.